இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம்ங்கிற அந்த தலைப்பை வந்து தொடர் நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் கடைசியாக தஜ்ஜாலை பற்றி சில விஷயங்கள் பார்த்தோம். அப்போ அதில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, தஜ்ஜாலுடைய சோதனைகள் வந்து எல்லா காலத்துலேயும் இருக்குது. எல்லாம் வந்து ஏதோ ஒரு சின்ன கூட்டத்துக்கு மட்டும் கடுமையாக சோதிச்சுட்டு பெரிய கூட்டத்தை வந்து அப்படியே ஃப்ரீயாக விட்டுற மாட்டான். எல்லாரும் ALLAHவுடைய படைப்பு தான், ALLAHவுடைய மனிதர்கள் தான். அப்போ அதனால் எல்லாருக்குமே அந்த சோதனை சமமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொன்னோம். இப்போ அந்த ஹதீஸும் வந்து ஆதாரம் நம்ம காமிச்சோம். அப்போ இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னா நம்ம புரிஞ்சிக்கிறது அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து அதனுடைய பின்னணி ப்ளஸ்ஸு quran உடைய அந்த மெயின் தீம் இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணும். வெறும் தஜ்ஜாலை மட்டும் தனிச்சு வந்து பேச முடியாது. வெறும் தஜ்ஜாலை மட்டும் தனிச்சு பேசுறதுனா இப்போ அது பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஆல்ரெடி நிறைய பேர் அந்த தமிமுத்தாரியோட ஹதீஸை சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு என்னென்ன பண்ணுவாங்கிறது டைரெக்டாக அங்கே சொல்லுவாங்க. அப்போ அவன் வந்து என்னென்ன பண்ணுவான் அதோட முடிச்சுக்கிட்டு நம்ம வந்து அவன் வரும்போது ஜாக்கிரதையாக இருந்தால் போதும் அப்படிங்கிறது மாதிரி முடிச்சுக்குவாங்க. ஆனால் வந்து இது வந்து மிகப்பெரிய சோதனை அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. வானம் பூமி படைக்கப்பட்டதிலிருந்து மிகப்பெரிய சோதனைங்கிறாங்க. அப்போ அந்த மிகப்பெரிய சோதனை வந்து இப்போ நமக்கு வந்திருக்கா? முஸ்லீம்கள்ட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இல்லையே, இப்போ நம்ம தஜ்ஜாலுடைய சோதனையிலே இல்லையம்போ. முதல் பிரச்சனையே என்ன அப்படின்னா, தஜ்ஜாலுடைய சோதனையில நாம இல்லைன்னு நம்புறது. பிரச்சனையே அங்கதான் ஆரம்பிக்குது. நீங்க தஜ்ஜாலுடைய சோதனைக்குள்ள என்டர் ஆயிட்டு அதுல என்ன உங்களுக்கு தஜ்ஜல்னா என்ன அப்படின்னா ஏமாற்றப்படுறது. தஜ்ஜல் வந்து உங்களுக்கு புரியவே புரியாது. நீங்க ஏமாந்து அவன் சோதனையில இருப்பீங்க, நீங்க சோதனையில இல்லைன்னு நினைச்சுக்குவீங்க. தஜ்ஜால் வந்து அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை அது. அப்போ அது எதுக்காக வந்து தஜ்ஜால் வரணும் அப்படிங்கிற அந்த கேள்விக்காக நம்ம என்ன சொன்னோம், ஆதம் நபியுடைய அந்த வரலாறுல இருந்து, ஏன்னா இந்த ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் விஷயங்கள் எடுக்க வேண்டியது இருக்கு. இப்போ ஏன்னா ALLAH அந்த உலகத்துல மனிதர்களை எதற்காக அனுப்பினானோ அதோடைய நோக்கத்தை கெடுக்க வந்தவன் தான் தஜ்ஜால். ஸோ நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம அதை சொன்னோம். அப்போ இந்த பூமியுடைய நிர்வாகம் வந்து ALLAHவுடைய சொல்படி மனிதன் வந்து நடத்தணும். இதுதான் வந்து சோதனை, ALLAH இந்த மனிதர்கள் கொடுத்த சோதனை. இப்போ இதுல பிரச்சனைகள் வரும். இப்போ இந்த நிர்வாகத்துல போட்டா போட்டி வரும், இதுக்கு ரைவல்ரி நிறைய இருக்கும், இதுக்கு காம்படிஷன் ஹெவியா இருக்கும். அப்போ அந்த காம்படிஷன்ல நாம ஜெயிக்கணும். இதுதான் வந்து ALLAH நமக்கு கொடுத்த சோதனை. இப்போ நீங்க நம்ம அந்த ரேஸ்லேயே இல்லைன்னு வச்சுங்க, அதனால நமக்கு எந்த ஒரு ப்ரெஷருமே கிடையாது. இந்த அல்லாமா இக்பால் ஒரு கவிதையில சொல்லுவார், ஹம் தோ ருக்சத் ஹுவே அவரோனே சமாளி துனியா பிர் நா கஹனா தௌஹீத் சே காலி துனியா. அதாவது நாங்க கிளம்பிட்டோம், மற்றவங்க கையில உலகத்தை ஒப்படைச்சிட்டு தௌஹீத் இல்லைன்னா அப்புறம் எங்களை கேட்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு கற்பனை உலகத்துல ஹம்னே அப்னே லியே ரக்லி ஹயாலி துனியா, அதான் சொல்றேன், நமக்காக நாம வச்சுக்கிட்டோம் ஒரு கற்பனை உலகத்தை. எது சொர்க்கத்துக்கு இப்போ கற்பனை உலகத்தை ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ பிறை பார்த்த உடனே ஒரு கற்பனை உலகத்துல ஸ்டார்ட் ஆயிரும். லைலத்துல் கதர்ல பார்த்தீங்கன்னா அது வந்து 10க்கு தொழுவுறதா, 12க்கு தொழுவுறதா, நடுராத்திரியில் தொழுவுறதா, எப்படி தொழுவுறதா, அது ஒற்றை இரவா ரெட்டை இரவா, அது அப்புறம் டிபேட்டு. அது வெறும் 27 மட்டும் தொழுதா உங்களுக்கு கிடைச்சிருமா, நாங்கள் வந்து 10 நாளும் தொழுவோம் அப்படிங்கிறாங்க. 100 நாள் தொழுதாலும் சரி, 1000 நாள் தொழுதாலும் சரி, இந்த இபாதத்தெல்லாம் பார்த்தா ALLAH மயங்கிற மாட்டான். அப்போ இது பின்னாடி இருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்புகள், கடமைகள், quran சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே நிறைவேற்றும் போது, அல்லது அதற்கான முயற்சியில் இருக்கும்போது, நிறைவேற்ற வேண்டிய அவசியம் கூட கிடையாது, அதற்கான முயற்சியில் இருக்கும்போது ALLAH வந்து நமக்கு நம்ம வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுவான், மன்னிப்பான் அப்படிங்கிறத நம்ம புரிய வைக்க வேண்டிய விஷயம்.
அப்போ இக்காமத்தை தீன் என்ன, quran என்ன நமக்கு பொறுப்பு சாட்டி இருக்குங்கிறது புரியல அப்படின்னா தஜ்ஜால் உங்களுக்கு ஒரு சப்ஜெக்டே கிடையாது, போயிருக்கு. தஜ்ஜாலை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா அவன் இங்கே தான் வரப்போறான். அவன் வரப்போற கிரவுண்டு வந்து இதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன பொறுப்பு தரப்பட்டதோ அந்த இடத்துல தான் வருவான். ஸோ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி அந்த நிர்வாகம் வந்து ALLAH தூக்கி கொடுத்தாங்க? ALLAH எல்லா படைப்புகள் இருக்கும் போது, மலைகள் இருக்கு, வானங்கள் இருக்கு, எல்லார்ட்டையுமே கேட்கும் போது ஏன் அந்த பொறுப்பு வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தரப்பட்டது அப்படின்னா இல்முல் அஸ்மா, அப்புறம் ALLAHவுடைய ரூஹ், அந்த கெப்பாசிட்டி, அந்த நிர்வாக திறன் நமக்கு எப்படி வந்துச்சு, ஆளுமை எப்படி வந்துச்சு, நம்ம எப்படி புது புதுசாக படைக்கிறோம், புது டிசைன் நம்ம எப்படி புது வீடு புதுசாக யோசிக்கிறோம், இதெல்லாம் வந்து ALLAH நமக்கு கொடுத்த அந்த ரூஹுடைய தன்மைகள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அது கிடைச்சிருக்கு. அதனால ரூஹை பத்தி ரொம்பவும் டிபேட் பண்ணக்கூடாது, அது நமக்கு புரியவும் புரியாது. இது ஒரு மேட்டர். அப்புறம் தஜ்ஜால வந்து யாரு அப்படிங்கும்போது அவன் கண்டிப்பா ஆதமுடைய வம்சம் கிடையாது, ஜின்களுடைய வம்சமும் கிடையாது. ஜின்கள் அப்படின்னு சொல்லி கூட அவனை பத்தி வந்து எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லை. அப்போ அது வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அவன் வந்து ஒரு ஜசது, அது ஒரு தனி படைப்பு. தஜ்ஜாலுக்குங்கிறது தஜ்ஜால் மலடன்னு ரசூலா சொல்றாங்க. அப்போ தஜ்ஜாலுக்கு வந்து கல்யாணம் ஆகாது, அவன் குழந்தை பெற முடியாது, அவன் மலடனா தான் இருப்பான். ஸோ அவன் தனி படைப்பு. ஈசா nabi வர்ற வரைக்கும் அவன் இருப்பான். ஈசா நபியை பார்த்த உடனே அப்படியே உருகி போயிடுவான். நம்ம புரியறதுக்காக ஒரு விளக்கமா சொன்னோம், அவன் வந்து ஒரு ஏஐ ரோபோட் மாதிரின்ட்டு. அப்போ அதுல நிறைய கேள்விகள் வந்து பயங்கரமான கேள்விகள்லாம் எழுப்புனாங்க. அப்புறம் ஈசா nabi கடைசியா குத்துவாங்கல்ல, அப்போ ரத்தம் இருக்கும்ல, அது காமிப்பாங்க. ஏஐ ரோபோட் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னது. இப்ப நம்ம செஞ்ச ஏஐ ரோபோட்டுன்னு நம்ம சொன்னோமா, ALLAHவுடைய ஏஐ ரோபோட் எப்படி இருக்கும்? ஹியூமனாய்ட் ரோபோட் மாதிரி தான் இருக்கும். அது வந்து மனுஷன் மாதிரியே இருக்கும். நீங்க தஜ்ஜால போய் தொட்டு பாருங்க, தஜ்ஜால போய் தடவி பாருங்க, வரும்போது வேணா அவனை வச்சு ரிசர்ச் எல்லாம் வேணா பண்ணலாம். பர்மிஷன் தரானா என்னன்னு தெரியல, மேபி உங்களுக்கு தரல, ஏன்னா அந்த படையில தானே இருக்க போறீங்க. அப்ப அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்ப அவன் தனி படைப்பு. அப்ப தஜ்ஜாலுக்கு பல வெர்ஷன் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். ஜின்கள் வெர்ஷன் இருக்கு, யூதர்கள் வெர்ஷன் இருக்கு, கிறிஸ்தவர்கள் வெர்ஷன் இருக்கு, முஸ்லிம்களுடைய வெர்ஷன் இருக்கு. அப்போ நம்ம வந்து நம்ம வெர்ஷனை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து யூதர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய வெர்ஷனை புரிஞ்சுக்கிட்டு நாம வந்து அந்த எக்ஸாம்ல பாஸ்ன்னு நினைச்சிட்டோம்னா நாம அவுட் ஆயிருவோம். அந்த கொஸ்டின் பேப்பர் நமக்கு வரவே வராதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இதனுடைய குரானிக் வெர்ஷன் வந்து நம்ம ஃபுல்லாவே என்ன பண்ணிட்டோம், போன தடவை நிறைய quran வசனங்கள் பார்த்தோம். சுலைமான் நபிக்கு ALLAH என்ன எப்படிப்பட்ட ஆற்றல்லாம் கொடுத்தான், எப்படிப்பட்ட நியாமத்துகள்லாம் கொடுத்தான், எல்லாமே அவங்களுக்கு டெக்னாலஜி ALLAH கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம். அப்போ அதனுடைய குரானிக் வெர்ஷன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இப்போ தஜ்ஜாலை பற்றிய குரானுடைய தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை பற்றி குரான்ல இருந்து எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறது சூரா கஹஃபுடைய தப்சீர் தனியாக அதில் போட்டிருக்கோம். அதில் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம வந்து அதில் பேசியிருக்கோம். தஜ்ஜால் இருந்து quran வந்து என்ன சொல்லுது தஜ்ஜாலை பற்றி அப்படிங்கிறது. அப்போ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹதீஸுடைய வெர்ஷன், வெறும் ஹதீஸ்கள் தான் அதிகமாக நம்ம பார்க்க போறோம். அப்போ ஹதீஸ்ல வந்து nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை பற்றி எப்படியெல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு, அப்புறம் போன கிளாஸ்ல சில விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விளக்க வேண்டியது இருந்தது. அதற்கான நேரம் அமையல, அது இல்லாமல் எனக்கு உடம்பு ஒரு மாதிரியா இருந்தது, அதனால அது சரியா நான் பேசல. ஸோ இது கொஞ்சம் அங்கே விட்ட விஷயத்தை மறுபடியும் கண்டினியூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹதீஸ் போயிடுவோம். அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஜசத் தஜ்ஜால், அதாவது சுலைமான் நபியுடைய இந்த அரியாசனத்தில் வந்து போடப்பட்ட ஜசத். பிறகு நாம் சுலைமானை சோதனைக்குள்ளாக்கினோம், அவருடைய அரியணையில் ஒரு சடலத்தை கொண்டு வந்து போட்டோம். பிறகு அவர் தம்முடைய இறைவன் பக்கம் திரும்பினார். அப்போ ALLAH வந்து ஒரு சோதனை வந்து சுலைமான் நபிக்கு கொடுத்துருக்கான். அப்போ அது என்ன சோதனை quran ல எங்கேயுமே சொல்லப்படலை. quran வந்து எங்கெல்லாம் பிளாங்க் விடுதோ அந்த இடத்துல ஒன்று எதனால பிளாங்க் விடும்னா ஆல்ரெடி பைபிள் அது சொல்லப்பட்டிருக்கும்.
பைபிள்ல அந்த இடத்துல ஏதாவது இருக்கும், சுலைமான் நபிக்கு வந்து ALLAH எந்த சோதனை வச்சான் அப்படிங்கிறது. அப்ப அது பிளாங்கா விடப்படுது அப்படின்னா அதுல ஒரு ரீசன் இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்றாரு, இப்போ என்ன சோதனைங்கிறது சொல்ல சொல்றேன். என்னுடைய இறைவா, அதுக்கப்புறம் அவர் துவா செய்யறாரு. அந்த சோதனை ஒன்று ALLAH வச்சான். அந்த சோதனை என்ன மாதிரியான சோதனைனா சடலத்தை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, ALLAHவை நோக்கி திரும்புறாங்க. என்னுடைய இறைவா என்னை நீ மன்னிப்பாயாக, நான் செஞ்ச அந்த குற்றத்தை நீ மன்னிச்சிரு அப்படிங்கிற. அப்போ ஒரு மிஸ்டேக் வயலேட் நடந்திருக்கு. எனக்கு பின் எவருக்கும் கிடைக்க முடியாத ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ வழங்குவாயாக, நிச்சயமாக நீயே உண்மையாளன், இன்மையாளன், கொடையாளன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இப்போ புதுசா ஆட்சி கேட்கறது அந்த மாதிரியும் விளங்கலாம். அதே இந்த வசனங்களை எப்படியும் விளங்கலாம். எனக்கு அப்புறம் இந்த ஆட்சி தொடரக்கூடாது அப்படிங்கிற அந்த மீனிங்லையும் விளங்கலாம். ஆனா உண்மையிலே வரலாறு எடுத்து பார்த்தா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த துவா தான் ரசூல் அவங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்டது. சுலைமான் நபியுடைய ஆட்சி சுலைமான் நபியோட டெமாலிஷ் ஆயிடுச்சு. சரி, அது என்ன சோதனை அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப தாவூத் நபிக்கு சுலைமான் நபி வாரிசானார். இப்ப இந்த 38வது அத்தியாயத்துல நீங்க தொடர்ச்சியா முன்னாடி போனீங்கன்னா அந்த இடத்துல ALLAH சொல்லுவான், தாவூதுக்கு சுலைமானை நாம் வாரிசாக ஆக்கினோம், நபித்துவத்தையும் கொடுத்தோம். அப்ப பையனுக்கு வந்து என்ன கொடுத்தோம், வாரிசாக்கணும், நபித்துவத்தையும் கொடுத்தோம், அரசாட்சியும் கொடுத்தோம். இப்ப நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்கு. என்ன, கலீஃபாவுடைய தேர்வு எப்படி இருக்கணும்? muslimகள் மஷூரா அடிப்படையில இருக்கணும். இது வந்து நமக்கு சொல்லக்கூடிய பேசிக் பிரின்சிபல். இது quran ல வந்து அஷூரா அப்படின்னு இருக்கு. உங்களுடைய காரியங்களை ஆலோசித்து முடிவு செய்யுங்கள் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த அடிப்படையில தான் அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாருமே என்ன பண்ணாங்க, இந்த அடிப்படையில தான் தேர்வு செய்யப்பட்டாங்க. ஒரு வகையில முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த வகையில தான் தேர்வு செய்யப்பட்டாங்க. அதுல வந்து இது ஒரு நமக்கு வந்து இருக்கக்கூடிய சட்டம். ஆனா பனி இஸ்ராயல்களுக்கு ஆட்சியாளர் யார் தேர்வு பண்ணுவா? அந்த அத்தாரிட்டி ALLAH மனிதர்களுக்கு கொடுக்கவே இல்லை, ALLAH தான் தேர்வு பண்ணுவான். அதை வந்து nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஹதீஸ்கள்லையும் நமக்கு சொல்லுவாங்க, பனி இஸ்ராயல்களுடைய சியாசத், அவர்களுடைய அரசியல் விவகாரங்கள் நபிமார்களை கவனித்து வந்தார்கள். தசூசு அப்படின்ட்டு வருது, எனக்கே தெரியல, ஆனா அவங்க சொல்றாங்க, சலஃபு உலமாக்கள் சொல்லி தான் எனக்கே தெரியுது. ஓ ரைட், அந்த ஹதீஸுக்கு வந்து இதுதான் மீனிங்கா அப்படின்ட்டு. அதுல எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, பனி இஸ்ராயல்களை வந்து நபிமார்கள் தான் நிர்வாகம் செய்தார்கள் அப்படிங்கிற மாதிரி தலைமை தாங்கினார்கள் இருக்கும். ஆனா அங்க தலைமைங்கிறது இல்ல, அந்த இடத்துல என்ன இருக்கு, சியாசத்துங்கிற அந்த வார்த்தை தான் இருக்கு. சோ அந்த நபிமார்கள் மூசா நபியிலிருந்து ஈசா நபி வரைக்கும் என்னாச்சு, செயின் கட்டே ஆகல. நடுவுல வந்து ஒரு நாள் கூட நபி இல்லாத ஒரு நாள் அவங்க பார்த்ததே கிடையாது. சோ மன்னர் யாரு, அடுத்த கலிஃபா யாருங்கிறதையும் யார் தேர்வு பண்ணுவான்? ALLAH தான் தேர்வு பண்ணுவான், அல்லது ALLAHவுடைய ரசூல் தேர்வு பண்ணுவான். இப்ப இந்த இடத்துல பக்ரால கூட வரும் பாருங்க, இந்த தாலூத்தை தேர்வு செய்யும் போது ஒரு நபி கிட்ட தான் போய் கேட்பாங்க. நாங்களே ஒரு மன்னரை தேர்வு செஞ்சுட்டோம், ஒரு எலெக்ஷன் வைங்க அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்போ ஒரு நபி கிட்ட போய் சொல்லுவாங்க. நபி என்ன பண்ணுவாரு, தாலூத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் தாலூத்து வந்து அவர் என்ன பண்ணுவாரு, தாவூத் அலி, அதுக்கப்புறம் வர்ற ALLAH தேர்வு செஞ்சுட்டான் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அவங்க ஆட்சியாளராக வந்துட்டாங்க. இப்ப அடுத்த ஆட்சியாளர் யாரு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அவங்க தன்னுடைய மகனுக்கு வந்துட்டாங்க. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓ ஆட்சிங்கிறது எங்க குடும்பத்திலே இருக்கட்டும். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு பெரிய அருள் ALLAH நமக்கு கொடுத்துட்டான், இந்த நிர்வாகம் வந்து நான் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு அப்புறம் என் மகன் செய்யட்டும் அப்படின்னு வரும்போது ALLAH என்ன சொல்றான், உங்க மகன் வந்து அன்பிட்டு, உங்க மகன் வந்து இந்த பொறுப்பை தாங்கிறதுக்கு அன்ஃபிட். ஆனா நீங்க மகன்கிறதுனால நீங்க துவா கேட்பீங்க. இந்த பாருங்க உங்க மகனை நீங்க ஆட்சியில் அமர்த்தினா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பின்னாடி காட்டுறான். பின்னாடி ஜசத் ஒன்று கிடக்குது. இப்படி படியிலேருந்து அந்த அந்த காட்சி கூட நீங்க எடுத்து போடுங்க, அது ஒரு மூவில கூட வரும், அழகா இருக்கும். அவர் வந்து சிம்மாசனத்திலிருந்து இறங்கி அப்படியே கொஞ்சம் நடந்து போவார், அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாரு. டக்குன்னு திரும்பி பார்ப்பாரு, சுலைமான் நபியே இப்படி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது இப்படியே இப்படி உட்காந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே டக்குன்னு அவர் பார்த்துட்டு ALLAH இந்த துவா கேட்பார். அப்ப என்ன அப்படின்னா, அப்ப அதன் மூலமா என்ன உணர்த்திட்டாங்க அப்படின்னா, உங்க மகன் கையில ஆட்சி போச்சுன்னா அடுத்த ஆட்சி தஜ்ஜாலுடைய ஆட்சியா வந்துரும் அப்படிங்கறத ALLAH உணர்த்தின உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாரு, இதோட அழிச்சிருந்த ஆட்சியை இனி இந்த ஆட்சி உருவாகவே கூடாது, இவ்வளவு பவர்ஃபுல். ஏன்னா அதுல என்னென்ன இருந்துச்சு நம்ம சொன்னோம், மலைகள் பேசும், பறவைகள், அப்புறம் ஜின்கள் கட்டுப்பட்டு இருந்தது. இப்ப ஜின்களை எப்படி வேணாலும் மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அது வந்து அந்த எந்த ஜின்கள், நல்ல ஜின்கள் கிடையாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டுப்பட்டது ஒட்டுமொத்த ஜின்களும் கட்டுப்பட்டுச்சு, அதுவும் கிடையாது. விலங்கிடப்பட்ட சைத்தான்கள், கொடிய கொடிய ஜின்கள் தான் வந்து கட்டுப்பட்டுச்சு. அவங்கள வந்து ALLAH வந்து இந்த ஜெயில எல்லாம் பனிஷ்மெண்ட் டியூட்டி போடுவாங்களா, போய் கல்லோட அந்த இடத்துல போய் கிணறு வெட்டும்ப, அந்த பனிஷ்மெண்ட் டியூட்டி வந்து ALLAH இவங்களுக்கு போட்டிருந்தான் சுலைமான் நபிக்கு, நீங்க செய்ய அப்படின்ட்டு. அப்ப அந்த டியூட்டியை தான் ALLAH இந்த இடத்துல என்ன சொல்றான், அந்த அரியணையில் அவர் மீது சடலத்தை போட்டோம், பிறகு அவர் தம் இறைவன் பக்கம் திரும்பி. அப்ப கரெக்டா பொருந்துதா? அப்ப போட்ட உடனே அவர் டக்குன்னு என்ன பண்றாரு, ALLAH நோக்கி திரும்புறாரு. இல்ல என் பையனுக்காக நான் கேட்டது தப்பு, இது என்னுடைய இறைவன், நீ என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, எனக்கு பின் இந்த ஆட்சி இருக்கக்கூடாது, டெமாலிஷ் பண்ணிரு. அதுதான் வரலாற்றிலையும் நடந்தது. அதுக்கப்புறம் யார் ஆட்சியாளராக வர்றாருன்னா, அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி சுலைமான் நபியுடைய மகன் ஆட்சியாளராக ஆக்குறாங்க. ஏன்னா இவனுங்க தான் கேடு கட்டவனுங்க. அதாவது பனி இஸ்ராயல்களுடைய பெரும்பான்மை எப்படி ஆயிருச்சு, அப்போ என்ன ஆயிருச்சுன்னா, எது நடக்கக்கூடாதுன்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து எது நடந்தா நல்லா இருக்கும்னு விரும்புனாங்களோ அதை வந்து ALLAH ஆக்கல, ALLAH வேற ஒருத்தரை நபி ஆக்கிட்டான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்புறம். ஆனா அந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, நபியை நிராகரிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த நபி ஒரு நபிக்கு கீழே வாழ்றதுங்கிறது ஒரு தப்பான ஆட்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. இந்த பெருமை அடிக்கிறவன், தனக்கு வந்து கூடுதலா பங்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறவன், இவங்ககிட்டலாம் என்ன ஆகுது, நபி கிட்ட போய் பப்பு வேகாது. அப்போ ஒரு ஒரு புகழ்ச்சியை விரும்புறவன், ஒரு ஒரு ஜால்ரா கூட்டம் கூட இருந்தது, அதுக்கு அதோட இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா ஜால்ரா கூட்டத்துக்கு வாரி வாரி கொடுப்போம். அப்ப இவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருந்தாங்க, வேற ஆட்கள் ஆட்சி கொண்டாட முடியாது. சுலைமான் நபியோட மகனுங்கும் போது மக்களும் வந்துட்டு கம்முன்னு இருப்பாங்க, அவரு நமக்கு ஃபேவர் பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவரை உட்கார வைக்கிறாங்க. உட்கார்ந்த உடனே என்ன ஆகுது, 4 நாள்ல ஆட்சி உடையுது.
வெறும் 4, ஏன்னா நிர்வாகம் அவ்வளோ திறமை இல்லை, நிர்வாக திறமை இல்லை. அப்புறம் ஜின்களுடைய அட்டகாசம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து உடனே அது பனி ஜெருசலம் என்ன ஆகுது, இந்த இஸ்ரேல், இந்த கிரேட் இஸ்ரேல் ரெண்டா உடையுது. ஒரு பக்கம் இஸ்ரேல்னு போகுது, இன்னொரு பக்கம் யூதா அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இதெல்லாம் வரலாற்றுல இருக்கக்கூடியது, பைபிள்லையும் வந்து இருக்கு. அப்ப இங்க விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும், சுலைமான் நபியுடைய ஆட்சி அதோட முடிவுக்கு வந்தது. அப்ப மறுபடியும் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, பிறகு நாம் சுலைமான் மீது மரணத்தை விதித்த போது, அப்ப அந்த ஜசதை வந்து நம்ம மறுபடியும் இந்த இடத்துல நம்ம என்ன விளக்கம் சொன்னோம் அப்படின்னா, இது வந்து தஜ்ஜால தான் குறிக்கும் அப்படின்னும். சுலைமான் மீது மரணத்தை விதித்த போது அவருடைய கைத்தடியை தின்று கொண்டிருந்த கரையான்களை தவிர வேறு எதுவும் அவருடைய மரணத்தை பற்றி அந்த ஜின்களுக்கு அறிவித்துக் கொடுக்கவில்லை. இவ்வாறு சுலைமான் கீழே சாய்ந்ததும் ஜின்களுக்கு புலப்பட்டது. மறைவானவற்றை அவர்கள் அறிபவர்களாக இருந்தால் இழிவு தரும் இவ்வேதனையில் அவர்கள் சிக்கியிருந்திருக்க மாட்டார்கள். இப்ப இந்த இடத்துல நான் 3 சுலைமான் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்தேன்னா, ஆமா, சுலைமான் மீது மரணத்தை விதித்த போது சுலைமான் கீழே சாய்ந்தது. அப்ப இங்க வந்து சுலைமானுங்கிற அந்த வார்த்தையெல்லாம் அங்க இல்ல. அங்க ALLAH எப்படி பேசுறான்னா அவர் மீது, அவர் மீதுங்கிறான். இப்ப அவர் அப்படிங்கிறது சுலைமான் நபியையும் குறிக்கும். ஏன்னா அந்த quran உடைய மெயின் தீமை எப்படி வரிசையா பின்னாடி என்ன பேசிட்டு வருதோ மறுபடியும் ஒரு வாயத்து வேற ஏதாவது பேசிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணிச்சுன்னா அந்த ஆயத்தோட கடைசியா என்ன பேசிட்டு இருந்துச்சோ அந்த டாபிக்கோட தான் லிங்க் பண்ணணும். கிடையாது, இது நான் சொல்லல, இம்ரான் ஹுசேன் சொல்றேன். இது வந்து சுலைமான் நபி, ஒரிஜினல் சுலைமான் நபி கிடையாது. தஜ்ஜால் சுலைமான் நபியுடைய உருவத்துல வந்து ஜின்களை வேலை வாங்குறான். இப்ப ஏன் இந்த விளக்கம் சொல்றோம்? இப்ப நமக்கும் ஜின்களுக்கும் ஏதாவது பங்காளி பஞ்சாயத்து இருக்கா? இல்ல. நமக்கும் சுலைமான் நபி ஏதாவது பஞ்சாயத்து இருக்கா? இல்ல. எதுக்கு சம்பந்தமே இல்லாம அப்படி வளைச்சிட்டு கொண்டாந்து சுலைமான் நபியோட நம்ம டச் பண்ண வேண்டியது இருக்கு? ஏன்னா ஹதீஸ்கள்ல வருது, தஜ்ஜாலுடன் ஜின்கள் இருப்பாங்க, கட்டுப்படுவாங்கன்னு இருக்கு. அப்போ தஜ்ஜாலுடன் எப்படி கட்டுப்படுவாங்க? புரியுதுங்களா? தஜ்ஜாலோட எப்படி அவங்க கட்டுப்பட்டு நடக்க முடியும்? சுலைமான் நபிக்கு மட்டும்தான் ALLAH வந்து அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கான். அப்ப தஜ்ஜாலுக்கு ஒரு உருவம் கிடையாது, அவனுக்கு பல உருவம் இருக்கு. நாம அதையும் நம்ம ப்ரூவ் பண்ணுவோம் இன்ஷா ALLAH இதுல. அப்ப அது அந்த அடிப்படையில பார்க்கும்போது இது வந்து சுலைமான் நபியை குறிக்காது. அதுக்கு பல காரணங்கள் சொன்னா இன்னும் சில காரணங்கள் அடுக்கிறோம், அது ஏன் சுலைமான் நபி குறிக்காதுன்ட்டு. இப்ப இந்த இடத்துல ALLAH மென்ஷன் பண்றதுக்கு காரணம் என்ன? ஜின்களை பத்தி திடீர்னு எந்த நபி மரணிக்கும் போது என்ன, எல்லா நபியும் மரணிக்கும் போது என்ன ஆச்சுன்னு ALLAH சொல்றானா? ஆதம் நபி எப்படி செத்தாருன்னு quran ல இருக்கா? நூ நபி எப்படி செத்தாரு? மூசா நபி எப்படி செத்தாரு? யூனுஸ் நபி எப்படி மரணம் அடைஞ்சாரு? யூசுப் நபி எப்படி மரணம் அடைஞ்சாரு? எல்லா பத்தியும் ALLAH சொல்லிட்டு இருக்கானா? இப்ராஹிம் நபி எப்படி மரணம் அடைஞ்சாருன்னா quran பேசல. அப்ப quran வந்து இதை பேசணும்னு அவசியமும் இல்ல. புரியுதுங்களா? இந்த சம்பவத்தை வந்து quran சொல்லணும்னு அவசியம் இல்ல. ஏன் சொல்றான் ALLAH, ஏன் சொல்றான் அப்படின்னு பார்க்கும்போது ஜின்களை வந்து வணங்கக்கூடிய பழக்கம் யாருக்கு இருந்தது? மக்காவாசிகளுக்கு இருந்தது. அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லு, அவங்கள வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு வந்து வேணுங்கிற சாதகமான விஷயங்கள் நிறைய பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா ALLAH வந்து சூரா அன்னாம்ல 6வது அத்தியாயத்துல 100வது வசனத்துல ALLAH சொல்றான், இவ்வாறு இருந்தும் அவர்கள் ஜின்களை ALLAHவுக்கு இணையானவர்களாக ஆக்குகிறார்கள். ALLAHவே அந்த ஜின்களையும் படைத்தான். இருந்தும் அறிவில்லாத காரணத்தால் இணை வைப்போர் அவனுக்கு புதல்வர்களையும் புதல்விகளையும் கற்பனை செய்து கொண்டார்கள். அவனோ இவர்கள் இவ்வாறு வர்ணிப்பதிலிருந்து தூயவனாகவும் உயர்ந்தவனாகவும் இருக்கிறான். ALLAH இது எல்லாத்தையும் விட உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH இந்த ஜின்களை இவங்க வணங்குறாங்க. இவங்களுக்கு பாருங்க ஒரு மறைவான அறிவு இருக்குதுன்னு நீங்க நம்புறீங்க. சுலைமானுக்கு கட்டுப்பட்டு இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, செத்து போனது கூட தெரியாம வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பைத்தியக்கார பசங்க. இவனுங்கிட்ட போய் நீங்க உதவி தேடுறீங்க, இப்படி எல்லாம் சொல்றான். இப்ப அதனால நம்ம என்ன சொல்றோம், இது சுலைமான் நபி ஒரிஜினலா செத்ததுக்கு அப்புறம் தஜ்ஜால் டேக் ஓவர் பண்ணிட்டாங்கிறது கூட அவனுங்களுக்கு தெரியல அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்ற மாதிரி நம்ம என்ன பண்றோம், மேட்ச் பண்றோம். அதுக்கு ரீசன் என்ன, ஹதீஸ்கள்ல தஜ்ஜாலுக்கு ஜின்கள் வேலை செய்யும்னு இருக்கு. அதற்காக தான் நம்ம இதை மேட்ச் பண்றோம்.